அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு தாளிப்பு இல்லாமல், ஒரு பருப்பு எதுவும் இல்லாமல் ஒரு பச்சையாக புதினா சட்னி பண்ணலாம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுதான் அந்த புதினா சட்னி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு துளி எண்ணெய் கூட இதில் கிடையாது. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து ஒரு பெரிய தேங்காயில் அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி விட்டுக்கலாம். ரெண்டு கட்டு புதினா எடுத்துருக்கிறேன், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன், ஒரு இன்ச்சு இஞ்சி எடுத்துருக்கிறேன், ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கிறேன், ஊற வச்ச புளி எடுத்துருக்கிறேன், உப்பு எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடணும். ஒரு புடி சாம்பார் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சிட்டோம்னா சட்னி ரெடி ஆகிடும். வாங்க நான் அதை அரைச்சி கொண்டு வரேன். இப்போ இந்த மிக்சி ஜாரில் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா புதினா சேர்த்துக்கலாம், அப்புறம் தேங்காய் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் நிறைய போடணும் இதுக்கு, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் இதை. இப்போ தேங்காய் கூட பச்சை மிளகாய், இஞ்சி, சீரகம், ஊற வச்ச புளி, உப்பு உப்பு நான் முதல்லையே போட்டேன் அதில். இப்போ இது எல்லாத்தையும் நான் அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இப்போ கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் முதல்ல இதோடு சேர்த்து அரைக்க வேண்டாம். இது பாதி அரைஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி கொண்டு வந்தாச்சு. சூப்பரான ஒரு புதினா சட்னி. கொத்தமல்லி சட்னி கூட இதே மாதிரி அரைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சீசன் புதினா கொத்தமல்லி இது. கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிடுங்க. மலச்சிக்கல் வராமல் இருக்கும் இந்த ரெண்டு சட்னியும் சாப்பிட்டிங்கன்னா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.